ஓம் மகா கணபதியே நமக. குரு வாழ்க, குருவே சரணம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோ மூலியமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான ஆ ஆவணி மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக இந்த வீடியோவானது பார்த்தோம் அப்படின்னாக்கா தனுசு ராசி அன்பர்களுக்கான வீடியோ. இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த ஆவணி மாத கிரகநிலை ஆராயும் போது வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதியிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதி இந்த இடைப்பட்ட காலகட்டத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை ஆவணி மாத தொகுப்புகளாக உங்களுக்கு கொடுக்க விரும்புகிறோம். இப்போ இந்த ஆவணி மாத கிரகநிலையை ஆராயும் போது உங்களுடைய ராசிநாதனை ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கணும். தன் ராசிநாதன் எங்கே இருக்கார், தனக்கு ஐந்தாம் அதிபதி எங்கு உள்ளார், ஒன்பதாம் அதிபதி எங்கு உள்ளார், இந்த மூன்று கிரகத்தை வச்சு தான் மாத பலன்கள் முக்கியமாக நம்ம நிர்ணயிக்கிறோம். அப்போ உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் தனக்கு ராசிக்கு ஏழாம் இடத்திலிருந்து உங்களை பார்க்க இருக்கிறார். அப்போ இந்த தனுசு ராசி அன்பர்கள் அப்படின்னாவே வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு சோதனை காலகட்டத்தை கடந்து வந்த ஒரு நபர்கள் அப்படின்றதான் சொல்லணும். இந்த கா இந்த நேர காலகட்டத்தில், அதுவும் குறிப்பாக இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டிலிருந்து தெளிவாக சொல்ல விரும்புகிறேங்க, இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டிலிருந்து இன்றைய நேர காலகட்டம் வரலுமே மிகப்பெரிய ஒரு சோதனைகள், அடிமேல் அடி விழுந்து வாழ்க்கையில் மீள முடியாத துயரத்தை சந்திக்கக்கூடிய ஒரு நபர்கள் யாருன்னா இந்த தனுசு ராசி அன்பர்கள். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, முன் ஜென்மத்தில் ஏற்பட்ட கர்ம பலன்களை இந்த ஜென்மத்தில் அனுபவிக்கணுன்றதான் ஒரு விதி. அந்த பலன்களை ஒவ்வொரு ராசிக்காரர்களும் அனுபவிச்சுக்கிட்டு தான் வந்துட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த நேர காலகட்டத்தில் அவங்க அனுபவிச்சுட்டு வந்துட்டாங்கன்றதான் விதிங்க. அப்போ நீங்கள் எதுவும் கவலை கொள்ள வேண்டாம், நீங்கள் அனுபவிச்சு முடிச்சுட்டீங்க. இனிமேல் பழைய பிரச்சனைகள் பெரிய திரும்ப தொடர்றதுக்கான வாய்ப்பு கிடையாது. ஆனால் கடந்த கால வாழ்க்கையை இணைச்சி நான் ஒவ்வொன்றா சொல்லணும்னாக்கா ஒரு நாள் ஆனாலும் உங்களோட க உங்களோட கஷ்டங்களை சொல்லி மாளாது. அந்த அளவுக்கு பெரிய ஒரு பிரச்சனைக்கு உரிய ஒரு நபர்களாக தான் நீங்கள் உங்களோட வாழ்க்கையை கடந்து வந்திருக்கணுன்றீங்க. ஏன்னா ஒரு மனிதனோட வாழ்க்கையில அந்த மனிதனுக்கு பேர் புகழ் கௌரவத்தை கொடுக்குது அப்படின்னாக்கா அந்த மனிதனுக்கு நிரந்தரமான உத்தியோகம் தான் மிக மிக முக்கியம். ஆனால் இரண்டாயிரத்தி பதினெட்டுல தொடங்கின இந்த ஏழரை சனி தாக்கத்தினால மிகப்பெரிய லெவலில் தொழிலில் வளர்ச்சி அடையணுன்ற மாதிரி நீங்கள் இருந்திருந்தாலும் கூட தொழிலில் மிகப்பெரிய லெவலில் இழப்புகளை சந்தித்து ஏமாற்றங்களை சந்தித்து வளர்ச்சிகள் குன்றிய ஒரு நபர்கள்னா இந்த தனுசு ராசி அன்பர்களாக இருப்பாங்க. கட குடும்பத்தில் கஷ்டம், நஷ்டம், வம்பு, வழக்கு, சண்டை சச்சரவு, கோர்ட்டு கேஸு, மன நிம்மதி குறையிறது, பொருளாதார நெருக்கடிகள் ஏற்படுறது, கடன்கள் அதிகரிக்கிறது, உற்றார் உறவினர் பகைமை பாராட்டுறது, சொந்த பந்தத்தினால பிரச்சனைகள் ஏற்படுறது, இது மாதிரி பல்வேறுபட்ட கஷ்டங்களை நீங்கள் சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் தொடர ஆரம்பிச்சிருச்சு. அப்போ இந்த மாத காலகட்டத்திலிருந்து நீங்கள் வெற்றி கொள்றதுக்கு என்ன ஒரே ஒரு விஷயங்கள் அப்படின்னாக்கா, முன் ஜென்ம கருமாக்கள் உங்களை விட்டு விலகிடுச்சு. ராசிக்கு ஏழாம் இடத்துலையும் குரு பகவான் வந்து உட்காந்துட்டார்.
அப்போ ஏழில் குரு பகவான் வந்து உட்காந்துட்டாலே முன் ஜென்ம கர்மாக்கள் முழுமையாக நீங்க போகுது. பன்னிரெண்டு வருடத்துக்கு ஒரு முறை எல்லா நபர்களுக்கும் இந்த யோகம் தொடரும். அப்போ இப்படிப்பட்ட இந்த யோகமானது இந்த நேரத்தை தொடங்க வர்றதுனால வெகு நாட்களாக திருமணமாகாத நபர்கள் யாராக இருந்தாலும் திருமண வாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொள்வது ஓரளவுக்கு நல்ல பலன்களை தரும். அதே போல் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் செய்யாமல் தடைபட்டே இருந்துகிட்டு இருக்கு சார், குலதெய்வத்துக்கு நம்ம செய்துட்ருக்கோம், அந்த சுப சுபகாரிய நிகழ்வுகள் எல்லாம் இந்த நேரத்தில் நடக்கவே மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கக்கூடிய உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சுப நிகழ்வுகள் நடந்தேறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. முக்கியமாக உங்களோட ஒவ்வொரு ஜாதகத்தையும் நம்ம பார்க்க இருக்கிறோம். என்ன சொல்லுவாங்கன்னாக்கா, ஒரு ஜாதகத்தை கொண்டு போய் கொடுக்குறோன்னாக்கா சார் தாரதோஷம் இருக்குது, மாங்கல்ய தோஷம் இருக்குது, தாரதோஷம், மாங்கல்ய தோஷம், புத்திர தோஷம், ஏதோ ஒரு தோஷத்தை சொல்லி இதனால் திருமணம் நடக்கலை அப்படின்ற மாதிரி தள்ளி போயிட்டு இருக்கக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் ராசிக்கு ஏழாம் இடத்தில் குரு வரக்கூடிய காலகட்டத்தில் ஜாதகத்தையே நீங்கள் பார்க்க வேண்டாம். எந்த ஒரு பெண்ணையோ எந்த ஒரு பையனையோ பார்த்து திருமணம் பண்ணாலும் இந்த மன வாழ்க்கையானது திருமணத்துக்கு பிறகு அறுபத்தைந்து வருட காலகட்டங்கள் கணவன் மனைவி உறவுகள் பிரிவுகள் பிரச்சனைகள் இல்லாமல் நீண்ட ஆயுளோட நிறைந்த செல்வத்தோட வாழ்வாங்கன்றது விதிங்க. இது இந்த நாட்களில் நம்ம இந்த நாட்கள் அதெல்லாம் சாத்தியமே இல்லாத ஒன்று. அந்த நாட்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எப்போ ராசிக்கு ஏழில் குரு வருது அப்போ தான் அந்த நபர்களை திருமணமே பண்ணி வைப்பாங்க. அதனால தான் அந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா பிரிவுகள் இல்லாத வாழ்க்கையை வாழ முடிஞ்சது. அப்போ இந்த நேர காலகட்டத்தில் ஏனோ தானோன்ற மாதிரி இன்னைக்கு திருமணம் பண்ணி நாளைக்கு பிரிந்து போகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதனால தெளிவாக சொல்ல வரேங்க, திருமணம் மட்டும் ஆகாமல் இருக்கிறீங்க தனுசு ராசி அன்பர்களாக இருந்தால் கண்டிப்பாக இந்த நேரத்தில் மன வாழ்க்கையை ஏற்படுத்திக் கொள்ளுங்க. நான் பொருள் சேர்க்கணும் அது சேர்க்கணும்னு நினைக்க வேண்டாம். ஒரு திருமணத்தை பண்ணி முடிச்சிங்க, வாழ்க்கையில் எல்லாமே அதுக்கு பிறகு அடுத்த கட்ட நிகழ்வுகள் நோக்கி உங்களுக்கு வந்துடும். இது எல்லாத்துக்கும் சொல்லவில்லை, வயது வந்த நபர்கள், அதாவது ஒரு இருபத்தொரு வயது கடந்த நபர்களுக்கு இந்த விதிகளை நான் சொல்ல விரும்புகிறேங்க. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த நேர காலகட்டத்தில் உங்களோட வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அதிர்ஷ்ட காத்துகள் வீ வீசக்கூடிய காலகட்டமாக இருக்குது. குரு சுக்கிரன் பார்வை உங்களோட ராசியை பட இருக்கனால உங்களோட குடும்பத்தில் ஏதோ சுப நிகழ்வுகள் நடக்க போகுது. நாலு பேர் அழைச்சி விழுந்து படைக்க போறீங்க. குடும்பத்தில் ஏதோ சுப நிகழ்வுகள், வெகு நாட்களாக திருமணமாகி குழந்தையே பாக்கியம் இல்லாத நபர்களுக்கு குழந்தை பாக்கியம் உருவாகக்கூடிய காலகட்டங்கள், பொருளாதார அபிவிருத்திகள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இந்த நேரம் இருந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுதுங்க. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த குரு பகவான் பார்வை ராசிக்கு மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தை பார்க்கறதுனால உங்களுடைய இளைய சகோதரத்துக்கும் உங்களுக்கு ஒரு இணக்கமான சூழல்கள் ஏற்படலாம். எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறலாம். அதே போல் மூன்றாம் இடத்துல ராகு இருக்கிறனால திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் பணவரவுகள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டங்களாக உருவாகலாம். அடுத்ததாக பார்த்தோம்னா ராசிக்கு பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதுனால மூத்த சகோதரத்தினால ஆதாயங்கள், அப்போ பங்காளி உறவுகளில் இந்த நேரத்தில் பாகுபத்திரங்கள் பிரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உருவாகலாம். எடுத்த காரியத்தில் வெற்றி ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம் உருவாகலாம். சார் எங்களுக்குன்ற ஒரு நிரந்தரமான வேலை வாய்ப்பு வேணும்னு நினைக்கிறேன், வேலை வாய்ப்பு இல்லையேன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு நிரந்தரமான வேலை வாய்ப்பு உருவாகலாம்.
அதே போல் நான்காம் இடத்துல சனி பகவான் உட்கார்ந்துருக்கனால வீடு மனை வாசல் இழந்த நபர்களுக்கு வீடு மனை வாசல் கட்டக்கூடியவங்களும், திருமணமே ஆகாது அப்படின்னு காத்திருக்கக்கூடிய நபர்கள் திருமண வாய்ப்புகள் கூடி வரக்கூடிய அமைப்புகளும், தொழிலில் வளர்ச்சி ஏற்படக்கூடிய காலகட்டம் வரும். இந்த நேரத்தில் நான் இங்கேருந்து சம்பாதிக்க முடியாது சார், வெளிநாடுகள் போனால் தான் சம்பாதிக்க முடியும்னு சொல்லக்கூடிய நபர்கள் வெளிநாட்டு வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரதுக்கான வாய்ப்பு உண்டு. வெளிநாட்டில் எனக்கு குடியுரிமை கிடைக்குமான்னு தெரியல சார், முயற்சி எடுத்துகிட்டு இருக்கோம் அப்படின்னாக்கா கண்டிப்பாக இந்த நேரத்தில் முயற்சி எடுத்தால் கண்டிப்பாக அந்த நாட்டு குடியுரிமை வாங்கி அங்கேயே செட்டில்ட் ஆகக்கூடிய ஒரு காலகட்டம் உருவாகும். எதிரிகளாகவே என்னை சுற்றி சுற்றி இருந்துட்டு இருக்காங்க சார், என்ன செய்யன்றம பார்க்கறதுக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு எதிரிகள் உங்களை விட்டு விலகி ஓடக்கூடிய காலகட்டம் உருவாகும். உடல் ஆரோக்கியம் சிறந்து வழங்கக்கூடிய காலகட்டம் உருவாகும். முக்கியமாக உடல் ஆரோக்கியம் தான் உங்களுக்கு மிக மிக முக்கியமானது. உடலில் பார்த்தீங்கன்னா பல்வேறுபட்ட பிரச்சனைகள் சந்திச்சிருப்பீங்க. உடல் ரீதியாக, மன ரீதியாக, குடும்ப ரீதியாக, தாத்தா பாட்டி, அத்தா அம்மா, இது மாதிரி பல்வேறுபட்ட நபர்களால் பல பிரச்சனைகள் சந்திச்சிருப்பீங்க. இந்த நபர்களுக்கு, இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் நிறைந்த காலகட்டம் தொடர ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதத்துலேருந்து முயற்சி எடுத்து பாருங்கள், கண்டிப்பாக வாழ்க்கையில் வெற்றி பெற்றே தீருவீங்கன்றீங்க. இந்த மாத காலகட்டத்தில் நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஏழாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறனால பிரதோஷ காலகட்டத்தில் சாயந்தரம் நாலரை மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளார நந்தி பகவானுக்கு ஒரு லிட்டர் பால், ஒரு முழம் முல்லைப்பூ வாங்கி கொடுத்து அர்ச்சனைக்காக நீங்கள் கொடுத்துட்டு வந்தீங்கன்னாக்கா முன்ஜென்ம கர்மாக்கள் நீங்கி வாழ்க்கையில் வெற்றி பெறத்துக்கான ஒரு வாழ ஒரு காலகட்டங்களாக உருவாகுன்றீங்க. மற்ற விதத்தில் உங்களுக்கு எந்த விதத்தையும் தோஷங்கள் பாதிப்பு கிடையாது. சீரும் சிறப்புமாக இருப்பீங்க, நலமாக இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.